உண்டியலில் காசு போட்டு வர்றோம். ஆனால் இவனுங்க ஸ்கூல் கட்டுறேன் காலேஜ் கட்டுறேன்னு அதை எடுத்து அதில் ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஆட்டையை போடுறதுக்கு வேலையை பார்க்குறாங்க. தப்பு நடக்குதுன்னு சொல்ல வரல, நான் தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். அந்த முப்பது பர்சன்டேஜை வச்சு சொல்கிறேன். ஏன்னா அறநிலையத்துறையோட ரோல் வந்து பள்ளிக்கூடம் கட்டுறதோ அல்லது காலேஜ் கட்டுறதோ கிடையாது. சின்ன சின்ன கோயில்கள், அதாவது எந்த ஒரு கேள்வியும் கேட்கப்படாத ஒரு கோயில்கள், யாரும் பராமரிக்கிற முடியாமல் இருக்குது, ரொம்ப சிதிலம் அடைஞ்சு போய் கிடக்குது, அந்த மாதிரியான கோயில்களை வந்து நீங்கள் பராமரிக்கணும். அதுதான் திரு தமிழ்நாடு அரசுடைய, அதுவும் அந்த அறநிலையத்துறையுடைய வேலை. எத்தனையோ காணொலிகள் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லேயும் சரி சிதமாக சிதிலம் அடைந்த கோயில்கள்லாம் காட்டுறாங்க. இங்கெல்லாம் வந்து அந்த அறநிலையத்துறையிலேருந்து எந்த அதிகாரியும் போய் பார்க்கறது இல்லையா? சார் இந்த மாதிரி கோயில் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்குது, இந்த கோவில்லாம் நம்ம சரிப்படுத்துவோம், நாளைக்கு இந்த கோயிலுக்கும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் வந்தாலும் இதில் இருந்தும் வருமானம் வரும் சார், இந்த கோயிலை அந்த வருமானத்தை வச்சு ஈடுகட்டிக்கலாம் சார். ஒருத்தனுமா சொல்லலை. திரு சேகர் பாபு தான் வந்து திமுகவை சார்ந்த நபர், அதனால் கோயில்களை கண்டுக்க மாட்டார். அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூடவா கவனிக்க மாட்டீங்க? இல்லை ஒரு அரசியல்வாதியை தாண்டி நம்ம யோசிக்க முடியாதா தம்பி அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கிறாப்புல திரு சேகர் பாபு, அவர்கிட்டே கேட்போம், ஏன் இதெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்களா? ஒரு அஞ்சு பேர் போதும், தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு அஞ்சு பேர் போதும், மொத்த சிதிலமடைஞ்ச கோயிலையும் பார்வையிடுறதுக்கு மற்றும் கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்கு.